காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி பதினாறு யோகி துக்கம் என்பது தன்னை தொடாமல் எவன் ஒருத்தன் இருக்கிறானோ அவனே யோகி பாவம் அதாவது மனசின் தான் துக்கத்துக்கு காரணம் மனசில் உள்ள அசுத்தங்கள் எல்லாம் நீங்கினால் அது தானாகவே பரமாத்மாவின் பக்கம் திரும்பிவிடும் ஒழுங்கினாலும் கட்டுப்பாட்டினாலும் தான் மனசில் அசுத்தங்களை அகற்ற முடியும் இந்த சரீர கூட்டிலிருந்து ஆத்மா பிரிந்து போவதற்கு முன்பு சரியான கல்வியின் மூலமும் அப்பியாசத்தின் மூலமும் கட்டுப்பட்டு ஒழுங்காக வாழ்ந்து அசுத்தங்களை போக்கிக் கொண்டு விட வேண்டும் அப்படி செய்து ஜெயித்தால் கடைசியில் தேக யோகமே பரமாத்மாவுடன் பிரியாமல் சேர்ந்து விடுகிற யோகமாகிவிடும் யோகிக்கு அடையாளம் என்ன பரமாத்மாவை சேர்ந்துவிட்ட அவனது மனசு வேறு எதையுமே சேர்த்து கொள்ள நினைக்காது மனசு அதற்கப்புறம் ஓடவே முடியக்கூடாது அப்படி ஓடாமல் ஆகிவிட்டால் தான் அதற்கப்புறம் இப்போது இந்த மனசினால் நமக்கு உண்டாகி இருக்கிற இத்தனை தொந்தரவுகளும் தொலைந்து போகும் அந்த நிலையை பெறுவதற்கு எதை சேர வேண்டும் மனசு எதிலிருந்து உற்பத்தியாயிற்றோ அதைத்தான் சேர வேண்டும் மனசு அதன் மூலத்தில் சேர்ந்துவிட்டால் அங்கே அப்படியே கரைந்து போய்விடும் அப்புறம் ஓடாது அதுவே சகல தொந்தரவுகளிலிருந்தும் விடுபட்ட நிலை நதி இருக்கிறது அதன் மூலம் உண்டான இடம் என்ன சமுத்திரம் சமுத்திர ஜலம்தான் ஆவியாக போய் வேறொரு இடத்திலிருந்து நதியாக ரூபம் எடுக்கிறது அந்த ஆறு ஓடாத ஓட்டம் இல்லை இப்படி ஓடி ஓடி கடைசியில் தன் மூலமான சமுத்திரத்தில் வந்து விழுகிறது அப்புறம் அதற்கு தனி ரூபம் உண்டா ஓட்டம் உண்டா ஒன்றும் இல்லை இப்படி நதிகளுக்கெல்லாம் மூலமாக இருந்து முடிவில் இவற்றை தன்னிலேயே சேர்த்துக் கொள்கிற சமுத்திரம் மாதிரி நம் மனசுகளையெல்லாம் முடிவான சேர்க்கையில் யோகத்தில் தன்னோடு கரைத்துக் கொள்கிற ஒன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது சமாதி நிலையில் ஞானிகள் யோகிகள் தங்கள் தனி மனசை கரைத்துவிட்டு வெளிப்பிரஜையே இல்லாமல் இருக்கும்போதே போதே இந்த வஸ்துவிடம்தான் சேர்ந்திருக்கிறார்கள் சமாதி நிலைக்கு அப்புறம் ஒரு யோகி அந்த வஸ்துவை விட்டுவிட்ட மாதிரி நமக்கு தோன்றினால் கூட உண்மையில் அது நீங்காத தான் உள்ளூர அவருக்கு அந்த சேர்க்கையின் தான் இருந்து கொண்டிருக்கும் அதனால்தான் அவர் வெளிப்பிரக்ஞையோடு இருக்கிற மாதிரி நமக்கு தோன்றுகிற போது கூட அதை அடைய வேண்டும் இதை அடைய வேண்டும் என்கிற ஆசை எதுவுமே அவருக்கு இல்லை அதாவது ஒன்று தனக்கு வேண்டுமென்று கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தனுக்கு தோன்றிவிட்டால் கூட அவன் யோகி இல்லை அவன் சுவாமியை சேரவில்லை என்றுதான் அர்த்தம் யோகியின் அடையாளத்தை வேறு விதமாகவும் சொல்லலாம் அதாவது அவனுடைய சித்தம் பரமாத்மாவிடமே நிலைத்து விட்டது என்றால் அதற்கப்புறம் எந்த பெரிய துக்கம் வந்தாலும் அது துளி கூட ஆடக்கூடாது அசையக்கூடாது அழக்கூடாது இப்படி இல்லாமல் சித்தம் துளி துளி சலித்து விட்டால் கூட அவன் பரமாத்மாவை அடையவில்லை என்றே அர்த்தம் யோகிக்கு அநேக துக்கம் வரும் அதாவது ஊர் உலகத்துக்கெல்லாம் அது துக்கமாக தோன்றும் ஆனால் அவனுக்கு துக்கம் லவலேசமும் தெரியாது பட்டக்கட்டை மாதிரி இருப்பான் பட்டக்கட்டை என்பது கூட சரியில்லை அது உணர்ச்சியே இல்லாத நிலை அல்லவா யோகி ஒருத்தன் தான் பூரண பிரஜையோடு இருக்கிறவன் அவன் சதானந்தமாக இருக்கிறவன் அது வேண்டும் இது வேண்டும் என்பதே இல்லாமல் சதா ஆனந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டால் அதுதான் யோகம் அவனுக்கு ஸ்வபாவமாகவே கருணை மாத்திரம் சுரந்து கொண்டிருக்கும் யாரிடத்திலும் கோபம் வெறுப்பு வராது இன்னொரு பிராணிக்கு தன்னால் இம்மியும் ஹிம்சை வரக்கூடாது என்கிற எண்ணம் மட்டும் இருக்கும் வெளி உலகத்தின் பார்வைக்கு அவன் என்னென்ன காரியம் செய்தாலும் அதிலெல்லாம் அவனுக்கு தான் செய்கிறோம் என்ற அகங்கார எண்ணமே இராது சொந்த பற்றே இல்லாமல் பரம காருயம் மட்டுமே அவனுடைய காரியங்களில் இருக்கும் சில சமயங்களில் வெளியிலே பார்க்கிற காரியம் நமக்கு கடுமையாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே அதுவும் பரம காருண்யம் தவிர வேறாக இருக்காது மகா யோகியான பரமேஸ்வரன் இப்படித்தான் சம்ஹாரம் செய்கிறார் நமக்கு அது கொடுமையாக தெரியலாம் ஆனால் ஒவ்வொரு ஜீவனும் எத்தனை பாவ ஜீவனாய் இருந்தாலும் சிறிது காலமாவது கதியிலிருந்து விடுதலை அடைந்து தன்னிடம் லயித்திருப்பதற்கே அவர் சம்ஹாரம் செய்கிறார் தினமும் நமக்கு தூக்கத்தை கொடுத்து அந்த வேளையில் சுக துக்கங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருகிற மாதிரி இந்த சரீரம் விழுந்த பின்னும் கொஞ்ச காலம் சிரம பரிகாரம் தருகிறார் தினம் தூங்கிவிட்டு மறுநாள் விழித்து பழையபடி நல்லது கெட்டதுகளில் விழுகிற மாதிரி இச்சரீரம் போய் சிரம பரிகாரம் ஆன பின் இன்னொரு சரீரத்தில் விழித்துக் கொள்கிறோம் இந்த அலைச்சல் புனரபி ஜனனம் புனரபி மரணம் கூடாது இந்த சரீரம் போனால் இன்னொரு முறை சரீரம் வரக்கூடாது அப்படி செய்து கொள்ள வேண்டும் கட்டுப்பாடு ஒழுங்கு பரம கருணை தபஸ் பூஜை யக்ஞம் தானம் எல்லாம் அதற்குத்தான் குழந்தையாக இருக்கிற காலத்திலிருந்தே இவற்றிலெல்லாம் பழக்க வேண்டும் அப்படி பழக்கினால்தான் கோடானு கோடி ஜனங்களை இந்த மாதிரி படிப்படியாக உயர்த்துவதற்கு முயன்றால்தான் எங்கேயாகிலும் ஒரு யோகி ஒரு ஞானியாவது பூரணமாக உண்டாவார் அப்படி ஒருத்தர் உண்டாவதுதான் இத்தனை மனுஷிய சிருஷ்டிக்கும் பலன்